கண்டிப்பாக நாம் அனைவருமே பெருமை மிகுந்த இந்தியர்கள் முதல்ல, அதில் எந்த மாற்று கருத்து இல்லைங்க ஐயா. இந்தியா வந்து நம்ம we are Indians first, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாடு நல்லா இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும், பலமாக இருக்கணும். அதன் பிறகு தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தினுடைய பெருமை மிகுந்த அடையாளமாக நான் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதே போல் வினோத் செல்வம், அதே போல் கடுநாகராஜன், அதே போல் சுமதி வெங்கடேஷ், அதே போல் இங்கே வந்து ஒரு ஜெயினுடைய பெருமை மிகுந்த அடையாளமாக நான் இருக்கணும், மராட்டினுடைய அடையாளமாக நான் இருக்கணும். ஐயா, இது எதுவுமே கான்ஃப்ளிக்டிங் கிடையாது. இது ஒரு தேசிய பறவையாக இருக்கக்கூடிய மயிலினுடைய தோகையில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கலர் வேறு மாரி இருந்தால் கூட கான்ஃப்ளிக்டாக இருக்காதுங்க ஐயா. மொத்தமாக அந்த கலர் வந்து ரொம்ப மொசாயிக்காக ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ள மறுக்கின்றார்கள். அதாவது ஒரே இடத்துல ஒரு ரங்கிய ஒரு ரங்கோலம் மாதிரி எல்லோரும் அற்புதமாக இருக்கலாம், நம்முடைய கலாச்சாரத்தை முதன்மைப்படுத்தி நாம் வாழலாம். ஆனால் இந்தியா என்கின்ற கொடைக்கு கீழே, அம்பர்லாக்கு கீழே நாம் எல்லோரும் இந்தியர்கள் முதல்ல. அதன் பிறகு நம்முடைய கலாச்சாரத்தினுடைய அடையாளமாக, பெருமை மிகுந்த அடையாளமாக நாம் இருப்பதிலே எந்த தவறும் இல்லை என்பதை இங்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ள மறுக்கின்றார்கள். அதனுடைய அரசியல் வெளிப்பாடு தான் நாற்பது ஐம்பது வருஷமா அந்த வடக்கு தெற்கு. இன்னைக்கு பாருங்க ஐயா, எந்த ஒரு மாநிலத்தை கொச்சைப்படுத்தினார்களோ, இத்தனை ஆண்டுகளாக தமிழகத்தினுடைய அரசியல் எந்த ஒரு மாநிலத்தை கொச்சைப்படுத்தி கொச்சைப்படுத்தி அந்த மாநிலத்தில் பிறந்த சகோதர சகோதரிகளெல்லாம் கொச்சைப்படுத்தி அரசியல் செய்தார்களோ, இன்னைக்கு அந்த மாநிலம் இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக மாறியிருக்கிறது உத்தரப்பிரதேசம். இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா முதல் பொருளாதார மாநிலம். இந்தியாவினுடைய மொத்த பொருளாதாரத்தில் பதிமூன்று விழுக்காடு. இப்போ ஒம்பது புள்ளி இரண்டு விழுக்காடுக்கு உத்தரப்பிரதேசம், ஒம்பது புள்ளி ஒரு விழுக்காடுக்கு தமிழகம் வந்திருக்கு. இதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எப்பொழுது புரிந்து கொண்டு எல்லா மக்களையும் ஒன்றிணைத்து, எல்லா மக்களையும் ஒருங்கிணைந்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வளர்ச்சி என்பது இன்னும் வேகமாக இருக்கும் என்று புரிந்து கொள்கின்றார்களோ, அன்னைக்கு தான் தமிழகத்தினுடைய உண்மையான வளர்ச்சியை நம்ம பார்க்க போகிறோம் ஐயா. அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கனவு. நீங்கள் எல்லாம் எங்களோட பயணம் செய்ய வேண்டும், இணைய வேண்டும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கனவை வலுப்படுத்த வேண்டும். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு பெர்சியாவில், குறிப்பாக இந்த ஜொரஸ்டரியனிசம், யாரெல்லாம் ஜொரஸ்டரியனிசம் அங்கே பெர்சியாவில் இருந்தாங்களோ, ஜொரஸ்டரியனிசம் அப்படிங்கிற ஒரு மதத்தை பின்பற்றினார்களோ, அவர்களுக்கு அந்த படையெடுப்பின் பொழுது பிரச்சனை வந்த பொழுது அவர்கள் எல்லாம் நம்முடைய இந்திய நாட்டிற்கு வந்தாங்க அங்கிருந்து தப்பிப்பதற்காக. அப்போ மகாராஷ்டிரா மண்ணிலே அவர்கள் எல்லாம் குடியேறிய பொழுது அங்கே இருக்கக்கூடிய மைந்தர்கள் சொன்னார்கள், இவர்கள் வெளிநாட்டை சார்ந்தவங்க, நம்ம ஊருக்கு வந்திருக்கிறாங்க, நம்ம ஊரில் நம்ம உங்களை விடக்கூடாது, இவர்களெல்லாம் வேறு பாஷை பேசுகிறவங்க, வேறு கலாச்சாரத்தை சார்ந்தவர்கள், நம்முடைய மாநிலத்திலே இவர்களுக்கு வேலை இல்லை என்று சொல்லும் பொழுது அங்கிருந்த மகாராஜா சொன்னாங்க, ஒரு பால், ஒரு சொம்புல முழுமையாக பால் எடுத்துட்டு வாங்க அப்படின்னாங்க. இன்னொருத்தர் சொன்னார், நிறைய சர்க்கரை எடுத்துட்டு வாங்க அப்படின்னாங்க. ஸோ ராஜா முன்னிலையிலே ஒரு சொம்பு முழுவதும் பால், இன்னொரு கையிலே சர்க்கரை. ராஜா அவங்க சொன்னாங்க, இந்த சர்க்கரை இந்த பாலில் கொட்டுங்க அப்படின்னு. சர்க்கரையை பாலில் கொட்டுறாங்க. உடனே ராஜா அவங்க கேட்குறாங்க, இந்த பால் தழும்பி வெளியே வருதா அப்படின்னு. அவையில் இருந்தவங்கெல்லாம் சொன்னாங்க, இல்லைங்க ஐயா, சர்க்கரை எல்லாம் பாலுக்குள்ளே தான் போகுது, வெளியே வரலைன்னு. ராஜா சொல்கிறாங்க, முழுசாக கொட்டுங்க அப்படின்னு. முழுசாக அந்த சர்க்கரையை கொட்டிய பிறகு கூட அந்த பால் ததும்பவில்லை. அப்போ ராஜா சொல்கிறாங்க, நம்முடைய நாட்டினுடைய கலாச்சாரம் என்னவென்றால், இந்த நாட்டிலே யார் எங்கே சென்றாலும் கூட அவர்கள் சர்க்கரை போன்றவர்கள். அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் பாலை போன்றவர்கள். பாலும் சர்க்கரையும் கலக்கும் பொழுது எப்பொழுதும் இனிமையாக இருக்குமோ தவிர அது கசப்பாக எப்பொழுதும் இருக்காது என்று ஒரு நீண்ட நெடிய பயணம் நம்ம இந்தியாவில் இருக்குதுங்க ஐயா. இந்த நாட்டில் குறிப்பாக இண்டஸ் நதிக்கு இந்த பக்கம் நாம் சமீபத்தில் பாரத நாடு என்று எதை சொல்லுகின்றோமோ, இந்த நாடு, இந்த மண் நிறைய முக்கியமான மதங்கள் உருவாகிய ஒரு மண். இந்து மதத்தை மதம் என்று சொல்கின்றோம், அது ஒரு வாழ்வியல் நெறி. அது புத்த மதமாக இருக்கட்டும், ஜெயின மதமாக இருக்கட்டும், நிறைய மதங்கள் இந்த சீக்கிய மதமாக இருக்கட்டும், அதெல்லாம் இந்த மண்ணில் உலகத்தில் எந்த நாடுக்கும் கூட இவ்வளவு பெரிய பெருமை இல்லை. இத்தனை மதங்கள் ஒரு மண்ணிலே உருவாகிய பெருமை எந்த ஒரு மண்ணுக்கும் இல்லைங்க ஐயா. That is why India is the mother of all religions என்று சொல்லுகின்றோம். எல்லா மதமும் உருவான ஒரு மண் இந்த பாரத மண். அதில் குறிப்பாக நம்முடைய தாய் திருநாட்டில், அதிலும் நம்முடைய தமிழகத்தில் நம்முடைய சகோதர சகோதரிகள்லாம் வேறு வேறு காலத்தில் இங்கே வந்திருக்கின்றீர்கள். இந்த மண்ணை உங்களுடைய மண்ணாக ஏற்றுக்கொண்டு இந்த மண்ணினுடைய வளர்ச்சிக்காக உழைத்து, அதே நேரத்தில் உங்களுடைய பாரம்பரியம் கலாச்சாரத்தையும் எங்கேயும் விட்டு கொடுக்காமல் மிக கடுமையாக பாடுபட்டு தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளும் இந்த அரங்கில் இருக்கிறீங்க. முதல்ல உங்களுக்கு நன்றி பாராட்டி உங்களை வாழ்த்தி, நம்முடைய தாய் திரு தமிழகத்திற்கு உங்களுடைய சேவையும் பங்கும் அளப்பரியது என்பதை இந்த மேடையிலே சொல்ல வேண்டும். அது என்னுடைய கடமையாக நான் கருதுகின்றேன் சகோதர சகோதரிகள். அதே போல் ஒரு சாப்பாடு சாப்பிடும் பொழுது பச்சடியிலிருந்து, சாம்பார்லேருந்து, குழம்புலேருந்து, பொரியலிருந்து பல வகையான வண்ணங்கள் அந்த உணவில் இருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த உணவுக்கு அறுசுவை என்று சொல்லுகின்றோம். அப்போ தான் அது உணவு என்று சொல்லாமல் அறுசுவை என்று சொல்லுகின்றோம். இன்னைக்கு அறுசுவையாக தமிழகம் இருக்குது. பல மொழிகள் பேசக்கூடிய மக்கள் இங்கே இருக்கிறாங்க, பல விதமான கலாச்சாரங்கள் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அனைவரும் அண்ணன் தம்பிகளாக இருக்கின்றோம் என்றால் அதற்கு மிக முக்கியமாக உங்களுடைய பங்கு முக்கியமான காரணம். இந்த மண்ணில் இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டு உங்களுக்கு பிறகு உங்களுடைய குழந்தைகளும் இந்த நாடு, இந்த மண் உங்களுடைய மண் என்று குழந்தைகளும் இங்கே வந்து உங்களுடைய சொந்தக்காரங்கிட்டிருந்து கிட்டத்தட்ட ஆயிரம் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தும் கூட உங்களுடைய பாரம்பரியத்தையும் விடாமல் இரண்டு அற்புதமான குடும்பம் தமிழகத்தில் உங்களுடைய தமிழ் குடும்பம், உங்களுடைய சொந்த ஊர் எங்கே இருந்தாலும் கூட பூர்வீகத்திலிருந்து அங்கே ஒரு குடும்பம், இரண்டு குடும்பத்திற்கும் பாலமாக நீங்கள் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கு இந்த நேரத்தில் பெரிய ஒரு நன்றியை சொல்லணும். இதைத்தான் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் ஏக் பாரத் ஸ்ரேஷ்ட் பாரத் என்று சொல்கின்றார். ஒரே பாரதம் உன்னதமான பாரதம் என்று தொடர்ச்சியாக நம்முடைய பிரதமர் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். குறிப்பாக நம்முடைய ஆட்சி இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு நாம் உன்னிப்பாக கவனிச்சோம்னா தெரியுங்க ஐயா, நம்முடைய பிரதமர் அவர்கள் எந்த அளவுக்கு நம்முடைய நாடு உண்மையான பாரத நாடு என்று சொல்லப்பட வேண்டும் என்றால் ஒரு பகுதியில் கூட பிரிவினைவாதம் இருக்கக்கூடாது என்பதிலே தெளிவாக நம்முடைய ஆட்சி இப்போ நடந்துகிட்டு இருக்குங்க ஐயா. அது வடகிழக்கு பகுதியாக இருக்கட்டும், இந்தியாவுடைய எந்த பகுதியாக இருக்க இருந்தாலும் கூட சின்ன சின்ன பிரச்சனைகளை இங்கே தூண்டிவிட்டு அரசியல்வாதிகள் குளிர்காய்ந்து அதன் மூலமாக பிரிவினையை ஏற்படுத்தி நார்த்து, சவுத்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு ஒரு மாநிலத்துக்குள்ள பிரிவினை ஏற்படுத்தி இத்தனை காலமாக அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது, இன்சைடர் அவுட் சைடர் என்று. எனக்கு முன்பு கருநாகராஜன் அண்ணன் சில பேர் நம்ம நம்ம வினோத் செல்வம் அவங்கெல்லாம் பேசினாங்க. தலைவர்கள் பேசும் பொழுது நிறைய வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க, உண்மையை சொன்னார். அவர்களுக்கு அதை விட்டு விடுகின்றேன். காரணம் நடந்ததை நடந்தவையாக இருக்கட்டும் ஐயா. இன்னைக்கு ஒரு புதிய ஒரு சரித்திரத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஆசையிலே நாம் இங்கு இருக்கின்றோம். தமிழகம் பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் தேவை, தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் தேவை. அடுத்த கட்ட தமிழகத்தை உருவாக்குவதற்கு உங்களுடைய பங்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்க வேண்டும், தமிழகத்தினுடைய வளர்ச்சியில் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி நாம் இருக்கோங்க ஐயா. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அனைவரையும் சமமாக மதித்து சமமாக அவர்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று நினைத்து பொருளாதாரத்திலே சம வாய்ப்பு அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு கட்சிங்க ஐயா. அதுவும் குறிப்பாக நம்முடைய பிரதமர் அவர்கள் வந்த பிறகு ஒரே ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேங்க ஐயா. மேடையின் மீது நம்முடைய உஜார் சிங் ஐயா இருக்கிறாங்க. நம்முடைய ஒரு நிகழ்வுக்கு கூட ஐயா அவங்க தலைமை தாங்கினாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி நான்கு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நடந்த ஒரு சரித்திர நிகழ்வு. அது இத்தனை ஆண்டு காலமாக ஆங்கிலேயர்கள் காலத்திற்கு பிறகு சுதந்திர இந்தியாவில் எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக எல்லாம் மறந்து போனதை சீக்கிய நண்பர்களுடைய நம்முடைய எல்லோருடைய போற்றுதலுக்குரிய கடைசி குரு குரு கோபிந்த் சிங் அவர்கள், அவருடைய இரண்டு மகன்கள் ஆயிரத்தி எழுநூற்றி நான்கில் நடந்த ஒரு போரில் பாருங்கள், சஹீப்ஜாதா ஜொராவர் சிங் அவர்கள் ஒம்பது வயசு அவருக்கு, சஹீப்ஜாதா ஃபத்தேக் சிங் அவர்கள் வெறும் ஏழு வயசு. ஆயிரத்தி எழுநூற்றி நான்கில் நடந்த முகலாயர்களோடு நடந்த போரில் இருவரும் கூட கொல்லப்பட்டார்கள் என்று சொல்வதை விட உயிரோடு ஒரு சுவற்றிலே வைத்து அதன் மேலே சிமெண்ட் பூசி மிக கோரமாக தன்னுடைய உயிரை விட்டார். அப்பொழுதும் கூட எந்த காரணத்திற்கும் நாங்கள் மதம் மாற்ற மாட்டோம் என்று அவருடைய மகன்கள் மிக உறக்கமாக சொன்னார். இது நடந்து ஒரு வாரத்திற்கு பிறகு குரு கோபிந்த் சிங் ஐயா அவர்களுடைய மனைவியார் அவர்களும் இன்னும் இரண்டு குழந்தைகளும் ஒரு வாரம் கழித்து கொல்லப்பட்டார். அப்படின்னா அந்த ஒரு வார காலகட்டத்தில் நான்கு மகன் அவருடைய மனைவி அஞ்சு பேர் இறந்தாங்க. அதை இத்தனை ஆண்டு காலமாக அவர்களுக்கு அந்த மரியாதை கிடைக்காமல் இருந்த பொழுது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஒரு ஆண்டும் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வீர் பால் திவஸ் என்கின்ற ஒரு நாளை அவர்களுக்காக கொடுத்து இந்த நாளை இந்தியா முழுவதும் கொண்டாட வேண்டும். இந்த ஆண்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய ஐயா மேடையில் இருக்கக்கூடிய உஜ்ஜார் சிங் ஐயா தலைமையில் தமிழகத்தில் எங்கெல்லாம் நம்முடைய சீக்கிய சகோதர சகோதரிகள் இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து இந்த நிகழ்வை தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி நடத்தினோம். இது ஒரு உதாரணங்க ஐயா. எந்த அளவுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எல்லாம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி உன்னிப்பாக கவனித்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்களுக்கு கூட குரு கோவிந்த் சிங் ஐயா அவர்களுடைய புதல்வருக்கு என்ன ஆச்சு, எப்படி கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிறத தெரியணும் அப்படிங்கிறக்காகத்தாங்க ஐயா பாரதிய ஜனதா கட்சி இந்த பஞ்சாபில் இந்த நிகழ்வு கொண்டாடலைங்க. இந்த நிகழ்வு என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய சீக்கியர்கள் மத்தியில் கொண்டாடப்படவில்லை, தமிழர்கள் மத்தியிலே கொண்டாடப்பட்ட ஒரு நிகழ்வு. அதன் பிறகு இன்னொன்று பார்த்துருப்பீங்க, இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் நவம்பர் எட்டாம் தேதி நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்க. பாகிஸ்தான் எல்லைக்குள் இருக்கக்கூடிய கர்தாபூர் சாஹிப் அந்த குருதுவாரா, அதையும் நம்முடைய பஞ்சாப் பகுதியில் இருக்கக்கூடிய தேரபாபா நானாக் ஸ்ரைன், இது இரண்டையும் இணைத்து முதன் முதலாக இந்தியாவில் இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் யாரோ ஆங்கிலேயன் ஒரு கோடை போட்டு இது இந்தியா, இது பஞ்ச இது பஞ்சாப் பகுதி, இது வந்து பாகிஸ்தான் பஞ்சாப் பகுதி என்று போட்ட கோடையெல்லாம் உடைத்து நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இந்த குருதுவாரா கர்தாப்பூர் சாஹிப் காரிடார் இதை ஆரம்பித்து இங்கிருந்து நம்முடைய சொந்தங்கள் அற்புதமாக செல்ல முடியும் என்பதை இரண்டாயிரத்தி பத்தொம்போது நவம்பர் எட்டாம் தேதி அந்த ஏக் பாரத் ஸ்ரேஷ்ட் பாரத் அதற்கு ஒரு இலக்கணமாக அந்த நிகழ்வு இருந்துச்சுங்க ஐயா. அதன் பிறகு இன்னும் தொடர்ச்சியாக நாம் பார்க்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, முதன் முதலாக காசி தமிழ் சங்கம் போன ஆண்டு முதல் ஆண்டு, இந்த ஆண்டு இரண்டாவது ஆண்டு, இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழகத்திலிருந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர்த்துக்கு மேலே நம்முடைய சொந்தங்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய வாரணாசியில் நம்முடைய விஸ்வநாத் மந்திரில் அங்கே எல்லாம் தரிசனம் செய்து அங்கிருந்து அயோத்தியா கோயில் கட்டப்பட்டிருக்கூடிய இந்த நேரம் அங்கே அயோத்தியாவுக்கு போயிட்டு எல்லா பகுதியும் பார்த்து விட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாள் ட்ரெயினில் போயிட்டு திரும்ப வந்தாங்க ஐயா. இரண்டாவது ஆண்டும் கூட காசி தமிழ் சங்கம். போன ஆண்டு தெலுங்கு காசி சங்கமம், தெலுங்குலிருந்து காசிக்கு இதே போல ரயில் மூலமாக பயணம். யுவ சங்கமம், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய யுவக்கர் யாரெல்லாம் இளைஞர்கள் இருக்கிறாங்களோ, வேறு வேறு மொழி பேசுகிறவங்க அவங்க இன்னைக்கு நவோதயா பள்ளிகளுக்கு போனால் ஒரு ஒரு ஆண்டும் ஏழு நாட்கள் கம்பல்சரியாக ஒரு நவோதயா பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை சவுத்தில் இருக்காங்கன்னா நார்தன் பார்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்கக்கூடிய நவோதயா பள்ளியில் ஒரு வாரம் அங்கே போகணும், அந்த குழந்தை ஒரு வாரம் இங்கே வரணும், அந்த குழந்தைக்கு இன்னொரு கலாச்சாரத்தினுடைய அடிப்படை தெரிய வேண்டும் என்பதற்காக நவோதயா பள்ளிகள் இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் அங்கேயும் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் இங்கேயும் ஒரு வார காலம் போகிறாங்க. இதையெல்லாம் தாண்டி இன்னும் உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா நம்முடைய பிரதமர் அவர்கள் இன்னைக்கு கட்சிக்குள்ள சொல்றாங்க, பாரதிய ஜனதா கட்சி இங்கே இருந்து ஒரு இடத்துக்கு செல்ல வேண்டும், அங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இங்கே வர வேண்டும். ஒரு உதாரணத்துக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி வடகிழக்குக்கு போங்க, வடகிழக்கில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் கேரளாக்கு வாங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் உத்தரப்பிரதேஷ், தெலங்கானா, வேறு வேறு பகுதிக்கெல்லாம் போய் அந்த பகுதியிலிருந்து வந்தாங்க. எதுக்காக இத்தனை நிகழ்வு நடக்குதுனாங்க ஐயா? ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்பதை அடிப்படையிலே நம்பக்கூடிய ஒரு கட்சி, நம்முடைய ஒரு ஒரு கலாச்சாரத்தையும் பேணி காக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கட்சி. நம்முடைய கலாச்சாரங்கள் எப்படி இருந்தாலும் கூட, அதனுடைய ரங்கங்கள் வண்ணங்கள் எப்படி இருந்தாலும் கூட, அடிப்படையில் நம்முடைய பாரதத்தாய் ஒன்று என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு கட்சியாக இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி இருக்குதுங்க ஐயா. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த நிகழ்வு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் குறிப்பாக இந்த நிகழ்ச்சி நடத்தின எல்லோருக்கும் நன்றி சொல்லணும். இதையெல்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை, நியூ எஜுகேஷன் பாலிசி. இன்னைக்கு மூன்று மொழிகள் படிக்க வேணும் அப்படிங்கிறாங்க, மினிமம் குறைந்தபட்சம். அதில் ஒரு மொழி நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழி படிங்க, இரண்டாவது கட்டாயமாக ஆங்கிலம் படிங்க, மூன்றாவது மொழி உங்களுக்கு பிடித்த மொழியை படிங்க அப்படிங்கிறாங்க. ஐயா இது ரொம்ப முக்கியம். ஒரே பாரதம் உன்னத பாரதத்திற்கான அடிப்படை என்பது நாம் இன்னொரு மொழியை அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்கணும், ஒரு கம்ஃபர்டபுளாக பாசிங் நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு நம்ம பிரதமர் நினைக்கிறாங்க. அதுவும் எப்படி கொடுத்துருக்காரு பாருங்க ஐயா. எந்த பகுதியில் எந்த மூன்றாவது மொழி படிக்க வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கிறாங்க. அரசாங்கம் முடிவு செய்வது இல்லைங்க, நீங்கள். அதை கிளஸ்டர் என்று சொல்லுகின்றார். உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்கூல், சென்னைக்குள்ள ஒரு கிளஸ்டர் ஆஃப் ஸ்கூல் இருக்குது. அந்த பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் மீட்டிங்கில் நீங்கள்லாம் சேர்ந்து ஆசிரியர்களோட பேசி, அந்த பகுதியில் மலையாளி அதிகமாக இருக்கிறாங்களா, மலையாளம் தேர்ட் லாங்குவேஜ். அந்த பகுதியில் கன்னடிகா அதிகமாக இருக்காங்களா, கன்னடா தேர்ட் லாங்குவேஜ். அந்த பகுதியில் ராஜஸ்தானி அதிகமாக இருக்கிறாங்களா, தேர்ட் லாங்குவேஜ். மராட்டி அதிகமாக இருக்காங்களா, தேர்ட் லாங்குவேஜ். அதாவது உங்களுக்கே அந்த ஆப்ஷன், அந்தந்த கிளஸ்டரை நீங்கள் முடிவு பண்ணி அந்த மூன்றாவது மொழியை உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிறது எவ்வளோ அற்புதம் பாருங்கள். இன்றைக்கி இந்த புதிய கல்விக் கொள்கை எல்லா மாநிலத்திலும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்க ஆரம்பித்து, சில மாநிலங்கள் முழுமையாக அதை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கி நம்முடைய குழந்தைகள் புதிய கல்விக் கொள்கையில் not only is there a change in the quality of education, but also there is a change in the language that one has to learn. But நம்முடைய தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இன்னுமே இவர்களும் படிக்க மாட்டார்கள், அடுத்தவர்களை படிக்கவும் விட மாட்டார்கள் என்பதற்கேற்ப இன்னும் தமிழ்நாட்டினுடைய அரசியல்வாதிகள் இந்தியா எந்த அளவுக்கு மாறி இருக்கிறது என்பதை முழுமையாக உணராமல் சுற்றி கொண்டிருக்கின்றார்.